Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள். என்னது, கண்ணகியை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? ஐயா, நான் நாடக கம்பெனியா, என்ன அரெஸ்ட் பண்ணிடாதீங்க, விட்டுருங்கய்யான்னு சொல்லி கண்ணகியே கெஞ்சக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பர் சம்பவம் பண்ணியிருக்கிறாங்க நம்ம தமிழக பாஜக.
ஏங்க, இது என்ன ஆக்ஷன் பிலிமா காமெடி பிலிமா?
Killer film.
ஓஹோ.
பாஜக மகளிர் அணி சார்பில் மதுரையில ஒரு பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டம் பண்ணி சும்மா அமகலப்படுத்திட்டாங்க. அதுல குஷ்பு அக்காவையும் தாண்டி கருப்பு சேலை கட்டி வந்த ஒரு கண்ணகி தான் நேத்து ஃபுல்லா வைரல். சும்மா என் கண்ணிலே நிக்குது.
அந்த ஜிலேபிலே நீ தான் பட்ட ஜிலேபி, அதான் துண்டா தூக்கின்னு வந்துட்ட. என்ன சொல்ற?
ஃபர்ஸ்ட் நம்ம கண்ணகி வந்து பெண்களுக்காக நீதி கேட்டு போறான்னு அந்த செயலை கொஞ்சம் பாருங்க. இந்த கண்ணகியை பார்த்ததுக்கு அப்புறம் இனி யாரையுமே பார்க்கறதே இல்லைன்னு சொல்லி நான் முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா அவ வேணா கண்ணகியா இருக்கலாம், அவளை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு கண்ணே நகி.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், எம் குல மாந்தர்க்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், எம் குல மாந்தர்க்கு நீதி வேண்டும்,
நீதி வேணும்னு சொல்லி பாஜக சார்பில் கோஷம் போடுறாங்க, சரி. ஆனா அந்த கோஷத்துல ஏதோ ஒரு நாடக தோணி ஒன்று அடிக்குதே. கண்ணகி தோழி மறுபடியும் கத்துங்க.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், எம் குல மாந்தர்க்கு நீதி வேண்டும்.
அவனை நிறுத்தச் சொல், நான் நிறுத்துகிறேன்.
டிராமா தான்.
அட ஆமா, டிராமா கோஷ்டி தான். ஏமா கண்ணகி தோழி, உன் பேர் என்ன, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
உமா உமா. எந்த ஏரியா? திருநெல்வேலியா?
ஓஹோ, திருநெல்வேலியா? ஆமா தோழி, இவ்வளோ நல்லா ஆக்டிங் பண்றீங்களே, எதுக்கு பாஜக வந்து சேர்ந்தீங்க? ஆமா, நிஜமாவே நீங்க பாஜக தானா?
இல்ல பாஜக இருக்கீங்களா? பாஜக இல்ல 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 நாட்டுப்புற இவங்க நாட்டுப்புற கலைஞர். இல்ல பாஜக இருக்கீங்களா? பாஜக இல்ல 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 நாட்டுப்புற இவங்க நாட்டுப்புற கலைஞர்.
அதானே பார்த்தேன், நம்ம கால்குலேஷன் மிஸ்ஸே ஆகாதே. நல்ல வேளை இந்த தோழி பாஜகவில் இல்லை. ஆனா இந்த கோஷத்தை வச்சே இவங்களாம் நாடக கம்பெனி தான் சொல்லி எப்படி கரெக்டா கண்டுபிடிச்ச பத்தீங்களா?
பலே ஆலியா நீ.
நான் ஏன் அந்த கண்ணகி தோழி வந்து நல்ல வேளை பாஜக இல்லை அப்படின்னு சொல்லி சந்தோஷமா சொல்றேன் தெரியுமா? இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்க, அந்த கண்ணகிய என்னென்னலாம் பண்றானுங்கன்னு தெரியும்.
பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி கோஷம் போட்டு போராடுறாங்க. ஆனா அந்த பெண்களுக்கே அங்க பாதுகாப்பு இல்லை. அந்த பெண்களை கண்ட இடத்துல கையை வச்சு இஷ்டத்துக்கு தள்ளுறானுங்க.
ஏன்டா காட்டு எருமை, நீ அம்மாவை இங்க புடிச்சா தூக்குவியா? நீ அம்மாவை காப்பாத்த வேணாம், நாங்களே காப்பாத்தி. போ போ போ.
ஓகே, இப்போ ஆர்ப்பாட்டம் முடிஞ்சிருச்சு. அடுத்து அவங்கள அரெஸ்ட் பண்ணக்கூடிய கண்கொள்ளா காட்சி, அதை நீங்களே பாருங்க. அகம் டிவி வழியே அகத்திற்குள். எவ்வளோ கம்பீரமா நீதி வேண்டும், எம் குல பெண்களுக்கு நீதி வேணும்னு சொல்லி போராடினாங்க. இப்போ அரெஸ்ட் பண்ணும்போது எல்லாரும் பீதி ஆயிட்டாங்க.
என்ன விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா. எங்க அம்மா
ஏ ஒன்றும் பண்ண மாட்டாங்கடா, காரில் எடுத்துன்னு போவாங்க.
எப்பா யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களே? அம்மா எங்களுக்கு வேணாம். எங்க அம்மா உன்னை விட்டு போயிட்டாங்களே.
அதாவது பொது வழியில ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு ஒன்று நடந்தா போலீஸ் வந்து ஃபார்மாலிட்டிக்கு அரெஸ்ட் பண்ணுவாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு நேராக ஒரு மண்டபத்துக்கு கூட்டு போவாங்க. அங்கே போய் அவங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் வாங்கிட்டு கொஞ்ச நேரத்தில் விட்டுருவாங்க. பாவம் நம்ம kannagi தோழிக்கு அது கூட தெரியல, அழுவுது பாவம்.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
மொத்தத்தில் நம்ம பாஜக நாடக கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து உதாரணம் சொல்றதுக்கு ஆள் இல்லை, போராட்டம் பண்ணுறதுக்கும் ஆள் இல்லை. மோடியும் அம்பேத்கரும் ஒன்று, மோடியும் எம்ஜிஆரும் ஒன்றுன்னு சொல்லி கம்பேர் பண்ணுறதை கூட கடன் வாங்கி தான் கம்பேர் பண்ணுவாங்க. இப்படி ஒரு கம்பேரிசனுக்கு கூட மோடியும் சாவர்காரம் ஒன்று, மோடியும் கோல்வார்காரம் ஒன்றுன்னு சொல்லி அங்கே சொல்றதுக்கு ஆளும் இல்லை, தைரியமும் இல்லை. அதே மாதிரி அந்த கட்சி சார்பில் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறது கூட நாடக கோஷ்டியை கூட்டு வந்து தான் நாடகம் போட்டு இவங்களுக்கு வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு தேடுறாங்களாம். அத உங்க கம்பெனி உங்க கட்சியில இருக்க பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, அப்புறம் ஊர்ல இருக்க பொண்ணுங்களுக்கு தேடலாம். கோவில் மாதிரி வழிபாட்டு தடங்கள்ல பல வினோதமான வேண்டுதல்கள்லாம் வரதை பார்த்துருப்போம். அந்த மாதிரி கர்நாடகாவில் ஒரு செம்ம சம்பவம் நடந்திருக்கு. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம தருமபுரியில குமாரசாமி பேட்டையில ஒரு கோவில் உண்டியல். அந்த உண்டியலை எண்ணும்போது அதுக்குள்ள ஒரு சூப்பர் லெட்டர் ஒன்று மாட்டிருக்குது. அந்த லெட்டர்ல என்ன எழுதியிருக்குன்னு சொல்லி படிச்சு பார்த்தாங்க. அதில் அவர் எழுதியிருக்காரு, நான் வந்து அவருக்கு அவ்வளோ பணம் தரணும், இவருக்கு இவ்வளோ பணம் தரணும், மொத்தம் ஒரு கோடியே நாற்பத்தி மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கடன் இருக்குது, அதை எப்படி அடைக்க போறேன்னு தெரியல. ஆனால் எனக்கு பத்து கோடியே பத்து லட்ச ரூபா வர வேண்டியது இருக்குது, அது மட்டும் வந்துருச்சுன்னு வைங்க, என் கடனை அடைச்சிருவேன், அப்படியே சாமி என்ன வேணுமோ அதையும் பார்த்து செஞ்சு விட்டுருவேன்னு சொல்லி புத்திசாலித்தனமா ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறாரு.
தெய்வமே, கட்டமெல்லாம் போட்டு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள நான் உன்னை அடைக்க விரும்பல. காசெல்லாம் மேல போடுறேன், உனக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு மேலே எடுத்துக்க. நீ பார்த்து கீழே போடுறத நான் எடுத்துக்கிறேன்.
அடேங்கப்பா.
ஆனா இது என்ன பிரமாதம்! இதை விட ஸ்பெஷல் சம்பவம் ஒன்று கர்நாடகா மாநிலம் கல்புர்த்தி அம்மன் கோயிலில் ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்கு. அந்த கோவிலில் இதே மாதிரி தான் உண்டியல் எண்றாங்க. அதில் எண்ணிட்டே இருக்கும்போது ஒரு இருபது ரூபா நோட்டில் நிறைய விஷயம் எழுதியிருக்குது. என்னடா இவ்வளோ எழுதியிருக்குன்னு சொல்லி அதை எடுத்து படித்து பார்த்தா என் மாமியார் சீக்கிரம் சாவணும்னு சொல்லி அதில் விவரமாக எழுதியிருக்கிறாங்க.
அதான பார்த்தேன், நீ போவியா? இன்னும் யார யார போக வச்சு பொறிகள் எல்லாம் இறக்கி வைக்க போறியோ?
இன்னைக்கு பல வீடுகளில் கணவன் மனைவிக்கு சண்டை வர்றதுக்கு காரணமே இந்த மாமியார்கள் தான். ஏய், அவங்க பேசுனா நீ ஏன்டி சும்மா இருக்கிற, அவங்க நாலு வார்த்தை பேசுனா நீ நாற்பது வார்த்தை பேசணும்டி, அவங்க வீட்டில் வேலை செய்யறதுக்கு வேலைக்காரியாவா போயிருக்கிறேன்னு சொல்லி சும்மா இருக்கிற பொண்டாட்டியை ஏற்றி விட்டுறாங்க. இதனால மனம் உடஞ்சி போன அவன் பொண்டாட்டிக்கிட்ட போய் சொன்னாலும் எப்படின்னு கேட்க மாட்டா, நேராக கடவுளுக்கே தெரியப்படுத்திடுவோம், அது மூலமா கவர்மெண்ட்டுக்கும் தெரியப்படுத்திடுவோம்னு சொல்லி சூப்பராக இருபது ரூபா நோட்டில் எழுதி போட்டுக்கிறான்.
நான் அடிச்ச மணி கடவுளுக்கு கேட்டு சொல்லியோ, கவர்மெண்ட்டுக்கு கேட்டுருச்சு. அடி சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆட.
ஓகே, நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போறோம். எங்க மோடிஜி எவ்வளவு பெரிய மனசுக்கு சொந்தக்காரன்னு சொல்லி இன்னைக்கு உலகமே பார்த்து வியக்குது.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
இந்த வருஷம் அமெரிக்க அதிபருக்கு எந்தெந்த நாட்டு தலைவர்கள் என்னென்ன கிஃப்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அறிவிச்சிருக்காங்க. அதுல பார்த்தோன்னா அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவருடைய பொண்டாட்டி ஜில் பைடன் அவங்களுக்கு எங்க மோடிஜி கொடுத்த பரிசு தான் உலகத்திலேயே காஸ்ட்லியான கிஃப்டா ஜில் பைடனுக்கு ஜில்லுன்னு கொடுத்துருக்கிறாரு.
பார்த்தாளா? இவன் ஒரு மாதிரியான ஆளா இருப்பான் போல இருக்கு. ஆம்பளை பேசுறல்ல, அப்புறம் பொம்பளை கிட்ட என்ன பேச்சு?
ஜோ பைடனோட மனைவிக்கு நம்ம மோடிஜி கொடுத்தது வந்து ஒரு வைர கிஃப்ட். அதோட விலை பதினேழு லட்சம் ரூபாயா.
வள்ளல் பரம்பரை பித்தளை அள்ளி அள்ளி கொடுக்கறாங்க.
இதை கேள்விப்பட்ட இந்திய மக்களுடைய மனநிலை இப்ப எப்படி இருக்கும் அப்படின்னா, இங்கே தினம் தினம் நாளுக்கு நாள் பெட்ரோல் விலை கேஸ் விலைன்னு சொல்லி மலை அளவில் உயர்ந்துக்கிட்டே இருக்கு. அதெல்லாம் குறைச்சி நம்ம நாட்டுக்கு பெண்களுக்கு கிஃப்ட் கொடுக்காம அமெரிக்க அதிபரோட பொண்டாட்டிக்கு பதினேழு லட்ச ரூபாய்க்கு வைர கிஃப்டான்னு சொல்லி இப்போ ஆள் ஆளுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எம்புட்டு புள்ள ஒரு பலூன் கேட்டா வாங்கி கொடுக்கறதுக்கு வக்கில்ல. மரியாதை வீடு வந்து சேரு, உனக்கு இருக்கு.
குழந்தைங்க விரும்பி சாப்பிடக்கூடிய பாப்கார்னுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி போடுறீங்க. கையில காசே இல்லப்பா, இருக்க வண்டியை வித்தாவது பொழைச்சிக்கலாம்னு சொல்லி வண்டியை செகண்ட் ஹேண்ட்ல வித்தா கூட அதுக்கும் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டின்னு சொல்லி மனசாட்சியே இல்லாம வாங்குறீங்களே. ஆனா அமெரிக்கா அதிபரோட பொண்டாட்டி ஜில் பைடனுக்கு பதினேழு லட்சம் ரூபாய்க்கு வைர கிஃப்டா, கியா மோடிஜி கியா பாத் கர்த்தேன்னு சொல்லி இன்னைக்கு ஆள் ஆளுக்கு கேள்வி கேட்கறாங்க.
அரை கிலோ அரிசி வாங்க காசு இல்லாம அத்தை அல்லாடி நிக்க ஆட்டோக்காரிக்கு ஐநூறு ரூபாயா? அறிவு கட்ட பஞ்சாயத்து.
நம்ம மோடிஜியோட எளிமையான வாழ்க்கையை கொஞ்சம் பார்த்தீங்களா? பத்து லட்ச ரூபாய்க்கு கோட்டு, பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு சொகுசு காரு, எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு தனி விமானம், ஒரு அமெரிக்க அதிபரோட பொண்டாட்டிக்கு கிஃப்ட் கொடுத்தா கூட பதினேழு லட்சம் ரூபாய்க்கு வைர கிஃப்ட். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் மழையில் பாதிக்கப்பட்டு வெள்ள நிவாரண நிதின்னு போய் கேட்டால் மட்டும் தர மாட்றாங்க. சரி, நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தான் அவங்களுக்கு ஓட்டு போட மாட்றான், நமக்கு தர மாட்றாங்கன்னு சரி. நம்ம வடக்கானுங்க எப்போ பாரு பாஜகவே கதின்னு இருக்கானுங்க. மோடி தான் கடவுள்ன்ற அளவுக்கு பயங்கரமாக சுற்றிட்டே இருக்கானுங்க. அவங்களுக்காவது ஏதாவது செய்வாங்களா?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதே தான் அவங்களுக்கும் போய் சொல்றா.
ஓகே, இன்னைக்கு மசாலோட சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் வீடியோட ஸ்பெஷலாக வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க பேட்டை மன்சு.
அடாடாடாடாடாடா. என்ன வடையா, மசால் வடை மசால் வடைதாயா.
பராக்.